அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இப்போ அஸ்மா பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, மேக்ஸ் நாளைக்கு எக்ஸாம். எக்ஸாம்க்காக நாளைக்கு படி இது படிக்க முடியாது, போட்டு தான் பார்க்க முடியும். மேக்ஸ்ன்றதால எல்லா சம்ஸுமே அஸ்மா வந்து போட்டு பார்த்துட்டு இருக்கா. ரயானுக்கு வந்து ஆட் சப்பு தான், அதனால அவனுக்கு கொஞ்சம் ஈஸியாக போயிடுச்சு. இது வேறு ஃபஸ்ட்டு டேர்ம் வேறு, ஃபஸ்ட்டு டேர்மில் ஆட் சப்ராக்ஷன் தான் அதிகமாக வரும். ஸோ அவனுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. அஸ்மாக்கு தான் இந்த மாதிரி என்னம்மா இது ஜாமெண்ட்ரியா இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஓகே அஸ்மா, எல்லாமே போட்டு பார்த்தாச்சா? எங்கே காமி
நல்லா இருக்கு.
தெரியலை.
இதுல இருந்து
இங்கே ம் ம் இன்னும் எவ்வளோ இருக்குது? இதெல்லாம் போட்டு பார்க்க போறியா? எல்லாமேலாம் போட்டு பார்க்க வேணாம். எது உனக்கு கஷ்டமாக தெரியுதோ அது மட்டும் போட்டு பாரு. இவ்வளோலாம் போட்டு பார்க்க முடியாது. ஒரு ஒரு இதில் வந்து ஒரு ஒரு சம் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோ போதும். நிறைய இருக்கே. ஆஹா, ஒன்று ஒன்றா திருப்புற வரைக்கும் வீடியோ முடிஞ்சிடும். நிறைய இருக்குது, இது வரைக்கும் இருக்குது,
எத்தனை பேர் பாருங்க.
இவ்வளோ இருக்குது. எல்லாமே போட்டு பார்க்க வேணாம், ஒரு ஒரு சம் மட்டும் போட்டு பாரு போதும். ஓகேவா? ஓகே. நாளைக்காக மேக்ஸ்க்கு மேக்ஸ் வந்து அஸ்மா வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கா. ஓகே, நாளைக்கு வீடியோ பார்க்கலாம். அப்படியே தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாம். ஓகே. ஆ சொல்லவே மறந்துட்டேனே, சரியான மழைங்க இங்கே. ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே நல்ல மழையாக இருந்துச்சு. வீடியோ கூட எடுக்க முடியல, ஏன்னா ரொம்ப இருட்டாக இருந்தது. எங்கெல்லாம் மழை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு one hour one and half hour கிட்ட மழை வந்திருக்கும் இல்லை அஸ்மா? ரொம்ப நேரமாக மழை பெஞ்சிட்டே இருந்தது. கரண்ட் வேறு ஆஃப் பண்ணிட்டாங்க கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரம் தான், ஒரு டென் மினிட்ஸ் தான். ஓகே, எல்லா சம்மும் போட்டு பாரு. நாளைக்கு வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ எல்லாரும் சாப்பிட்டு தூங்குங்க. Good night.
Good night. Bye bye.
Good night. Hi guys, நான் இப்போது வீடியோ எடுக்கும்போது சாட்டர்டே தாங்க. சாட்டர்டே வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இது எப்போ வரும் அப்படின்னு தெரியல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியான மழையாக இருந்துச்சு. சரி வாங்க, நான் இன்றைக்கி என்ன லஞ்சு செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து தக்காளி சாதம் தாங்க செஞ்சுருக்கேன். பசங்களுக்கு ஆஃப் டே ஸ்கூல் இருக்குது, ஆனால் நான் அனுப்பலை. கொஞ்சம் மழையாகவே இருக்குங்க. டூ டேஸ் எக்ஸாம் இருக்கிறதால கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி அனுப்பலை. இன்றைக்கி எக்ஸாம் இல்லை. ஓகே, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கண்டினியூஸாக பார்க்கலாம்.
Bye
Hi Asma, hi Rayan.
bye.
என்னப்பா பண்ணுறா அவ?
Tent கட்டலாம் எனக்கு எனக்கு
டென்ட்டு கட்டுறீங்களா? ஏன்பா இவ்வளோ பெரிய வீடு வீடு வச்சுட்டு டென்ட்டு கட்டுறீங்க? ஏதோ ஒன்று செய்கிறா, என்னன்னு எனக்கே தெரியல.
இது இது உண்மையான வீடு, இது பொய்யான வீடு.
என்னம்மா?
இந்த பெயிண்ட் அடிச்சுட்டு இப்படி இருக்குல்ல,
சரி சரி, என்னது அது?
இப்படி இங்க இங்கெல்லாம் வச்சுட்டு மேல மேல குச்சியை வச்சுட்டு இப்படி நிக்க வச்சுட்டு இ- இங்கே அப்படியே ஒரு இப்படி நிக்க வச்சுட்டு மேல இது போட்டு மேல ஏதாவது துணி இருந்தா அது போட்டுருவோம்.
ஆ ம் ம் ஆஹா, அந்த குச்சி வந்து அதில் நிற்குமா?
ம் நிக்குமே. குச்சி ஃபெவிகால
ஃபெவிக்காலில் போட்டால் நிற்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
ஆ ட்ரை பண்றேன், ட்ரை பண்ணுவேன், ட்ரை பண்ணுவேன்.
சரி பார்க்கலாம்.
இங்க பாருங்கல்ல, இங்க பாருங்க
ஆ ஃபஸ்ட்டு ஏதோ எல்லோ கலரில் இந்த பெயிண்ட் பார்த்துட்டாங்க. இந்த பெயிண்ட் வந்து நான் பத்திரமா ஒளிச்சு வச்சுருந்தேன்.
அம்மா,
இந்த பெயிண்ட் இருக்கிறது பார்த்துட்டா ஆக்டிவிட்டி செய்யறதுக்குலாம் இந்த பெயிண்ட் வாங்கி வச்சுருந்தேன்.
அம்மா மேல காமிங்கல்ல கொஞ்சம்.
இருங்கம்மா கொஞ்சம் பேசிடுறேன். இந்த பெயிண்ட் பார்த்த உடனே எடுத்து காலி பண்ணணும் அப்படின்னு ஞாபகம் வந்துடுச்சு.
பெயிண்டா காலி ஆக போதா என்ன? காமி
ஓகே, என்னதான் பண்றா அப்படின்னு பார்க்கலாம். கடைசியா என்ன மாதிரி வருது, டென்ட்டு செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கா.
காமி இருக்கு இருக்கு இங்க பாருங்க, மேல காட்டுங்கல்ல.
என்ன மாதிரி வருது அப்படின்னு பார்க்கலாம். சொல்லுப்பா. ஆ சொல்லுங்க.
நான் ஒரு ஃபாஸ்டா இதுல சிலம்பம் பண்ணிட்டா
ஆ அதுல சிலம்பம் பண்ண போறீங்களா? உஷோ, கத்தி சுத்துற மாதிரியே இருக்கு. சூப்பர்ப்பா. நீ வள வருங்காலத்துல ஒரு ஹீரோ வருவியோ? ஹீரோன்னு சொன்ன உடனே சிரிப்பு பாரு. யார் மாதிரி? யார் மாதிரியோ? ரயான் மாதிரி. சரியா? சூப்பர்ப்பா. ஆ ரயானுக்கு வந்து சிலம்பம் கொம்பு வாங்கியாச்சு. அது ஸ்கூல்ல தான் இருக்கு. வாங்கின உடனே காமிக்கிறோம். சொல்லுமா. ஃபுல்லா கலர் முடிச்சு கலர் பண்ணி முடிச்சிட்டியா? கலர் பண்ணி முடிச்சுட்டு இப்போ அந்த குச்சியை அதில் நட்டணும். நடணும். நட்டணுமா நடணுமா? நடணும் தான், அதுதான் கரெக்டு. சரி செஞ்சு முடிங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். சரியா?
ஓகே.
பாதி டென்ட் வந்து கட்டி முடிச்சாச்சு பாருங்க. என்னம்மா பண்ணியிருக்கேன்? இது கட் பண்ணி எடுத்துடு சைடில். இது கட் பண்ணிட்டா தான் நல்லா இருக்கும்.
அதான் பண்ண போறேன். லாஸ்டா
இந்த குச்சி ரெண்டு சைடு ரெண்டு குச்சி வச்சிருக்கா, அந்த சைடு ரெண்டு குச்சி வச்சிருக்கா, நடுவில் ஒரு குச்சி வச்சிருக்கா. அதுக்கப்புறம் இதெல்லாம் பனி மழையாம். ஒயிட் ஒயிட் கலர்ல இருக்கிறதெல்லாம் பனி. பனி வந்து அப்படியே விழுந்திருக்கு. அந்த டென்ட்டுக்குள்ள போயிட்டு அஸ்மா இப்போ போய் உட்கார போறா. அப்படியா?
இந்த டெட்டி தான் உட்கார.
எந்த டெடி? இந்த டெடியை உட்கார வைக்க போறோம் நாங்க. ஓகே, அப்படி உட்கார வைக்க போறோம்னா அந்த டென்ட் வந்து எந்த அளவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பொறுத்து இருந்து பார்க்கலாம். பாதி ஃபினிஷ் ஆயிடுச்சு. இந்த பையன் வேற இங்க பாருங்க. அப்படியே வாப்பா, அப்படி வாப்பா, இப்படி வா, கீழே இறங்கி வா, கீழே இறங்கி வா. முழுசா சந்திரமுகியா மாறின நம்ம ரயான பாருங்க. இங்க வாங்க. இந்த ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு இவன் பண்ற அலப்பறை இருக்கே, தாங்க முடியல. இப்படி வாங்க.
ஓய் டோபா டிபா டிபா.
எல்லாமே பெட்ல தாங்க, எல்லாமே பெட்ல தான் செய்வார் அவரு. அதான் பெட்லயே ஏறிட்டு இருக்காரு. சரி, முன்னாடி கண்டிப்பா பேச முடியாது. நம்ம ஃபுல்லா டென்ட் எல்லாம் முடிச்சிட்ட அப்புறம் பார்க்கலாம். ஹாய், நேற்று செஞ்சு ஆரம்பிச்சது இன்னைக்கு தான் செஞ்சு முடிச்சிருக்கோம். அதுவும் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாமா? நாங்கள் ஒன்று நினச்சோம், அது ஒன்று வந்திருக்கு. என்னம்மா வந்திருக்கு? டன் டடாய். இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஊஞ்சல் மாதிரி தான் வந்திருக்கு. இந்த ஊஞ்சல் மாதிரி தான் வந்திருக்கு. நாங்கள் டென்ட் எல்லாம் எவ்வளவோ ட்ரை பண்ணோம், ஆனால் அது வந்து செட் ஆகலை. என்னம்மா, நான் எதனா பேசினா தானே நீ வீடியோ எடுங்கன்னு சொல்கிற, அப்புறம் பேசவே மாட்டேன்ற. வீடியோ எடுங்கன்னு சொல்கிறதே அவ தான், ஆனால் பேசவே மாட்டேன்றா. என்ன விஷயம்னு ஒன்றுமே புரியல எனக்கு.
இங்க பாருங்க, ஆட்டுற ஆட்டுற.
ம் இப்போ யார் உட்காந்து இந்த ஊஞ்சல்ல ஆட போகிறது சொல்லுங்க?
ஆஹா, இவனுக்கு தான்.
உனக்கு தானே ரயான்? உட்காரேன் உட்காரேன், எல்லாருக்கும் காமிக்கலாம். நீ உட்கா. இப்போ எல்லாரும் ஜோராக கை தட்டுங்க. இப்போ ரயான் வந்து அதில் உட்கார போகிறான்.
இல்ல
ஐயோ, உட்காரதான் சொன்னேன், விழ சொல்லலை.
இல்ல,
அடிக்கக்கூடாது பாப்பா இல்லை, அதெல்லாம் அது கூட உட்கார முடியாது ரயான். அதில் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கான்னு பாருங்க, நீங்களே பாருங்க. காமி, இதை எடுத்துகிட்டு வந்திருக்கான். இவ்வளோ பெரிய டெட்டி பேர் உட்காருமா? வாய்ப்பில்லை. ஏதோ பிடிச்சி அமுக்கு, அப்படியே அமுக்கி உட்காரவி.
எங்க வேண்டுமோ
அதான் விட்டு விடு. ஏ சூப்பராக இருக்கு, ஏ சூப்பராக இருக்கு பாரு, நிச்சயமாவே நல்லா இருக்கிற Asma. Very good, ah very good. இது செஞ்சு முடிக்கிற வரைக்கும் என் உயிர் ஒன்று வாங்குற பாருங்க.
இங்க பாருங்க, இருங்க.
இதை பிடிங்க, அதை கட்டுங்க, இதை ஒட்டுங்கன்னு.
இங்க பாருங்கல்ல, நான் ஆட்டுறேனா?
ம் சொல்லுங்க.
ஐயோ,
அப்படியே ஆட்டு, அதை பாட்ட முடியாது. அது வந்து அங்கே அது ஸ்டேபிளாக உட்காந்துடுச்சு.
கொஞ்சம் ஆட்டுறேன், கொஞ்சம் ஆட்டுறேன்.
ஆ அப்படியே ஆட்டு. இப்போ விடுறா பாப்போன்ற மாதிரி ஆயிடுச்சு ரயான் பண்ணது. திருப்பியும் நீங்கள் வேணா ஃபார்வர்ட் பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். அந்த அந்த டைமிங் வந்து நல்லாயிருக்கும். ஏய், இப்போ அந்த ட்ரெஸ்ஸை போடாது.
நான் போடுவேன்.
குளிச்சுட்டு வந்திருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸு வந்து நான் அப்பப்போ வாஷ் பண்ணி போட்டுருவேன். இருந்தாலுமே எனக்கு பிடிக்காது குளிச்சுட்டு திருப்பியும் அந்த ட்ரெஸ் எடுத்து போடுறது எனக்கு பிடிக்காது. அந்த ஸ்பைடர்மேன் ட்ரெஸ்ஸை மட்டும் விடவே மாட்டான்.
இது வேண்டாம், இது வேண்டாம்.
அது வேண்டாம், இல்லை எதுவுமே வேண்டாம், எதுவுமே நீ போட வேணாம், ஃப்ரெஷ்ஷாக இரு. ஓகே, இதுதாங்க வந்துச்சு நமக்கு டென்ட்டு செய்ய போயிட்டு இந்த மாதிரி ஊஞ்சல் தான் வந்திருக்கு. நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் வந்து அஸ்மா வந்து இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறைய பண்ணிகிட்டே இருப்பாள். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டே நான் உங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஒன்று இல்லை ரெண்டு மூணு பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு வீடியோ நம்ம ஆரம்பிச்சதுலேருந்து. இது வந்து இன்னொன்று இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்டே இருப்பாள். நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்டே இருப்பேன். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாராயண் எல்லாமே கீஞ்சு தொங்குதுறேன் நீங்கள் பார் பார்த்தீங்களா? அப்போ கூட நாங்கள் விட மாட்டோம். அப்படியே அது போட்டு என்ன நாங்கள் ஸ்பைடர்மேன் ஆகிடுவோம். அங்கேருந்து இங்கே குதிப்போம், இங்கேருந்து அங்கே குதிப்போம்.
கிளவுஸ் கடனா நல்லா இருக்கு. கிளவுஸா கிளவுஸா அவ வச்சுப்பா.
அவர் வச்சுப்பாரு.
கீஞ்சு போன கிளவுஸ் எனக்கு தந்துருவான்.
தந்துடுவார். அதாவது தரானே, அவனுக்கு ரொம்ப பிடிக்குங்க.
பாருங்க,
அது என்னமோ தெரியல, பொம்மை கூட பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பைடர்மேன் பொம்மை தான் வச்சுட்ருப்பான். எல்லாமே எடுத்து உள்ளே போட்டாச்சு.
இங்க பாருங்க,
ஒரு முறை நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன்.
இங்க பாருங்க, கிழிஞ்சி இருக்கா. ஆனா இதுல நான் போட்டுக்கிட்டேன்.
ம் எப்படியோ ஒன்று ஸ்டிச் பண்ணி ஏதோ எப்படியோ போட்டுக்கோ. ஓகே, அப்புறம் பார்க்கலாம்.
பாய்.
பாய் டிடிபியர். ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சிக்கன் தாங்க. மீன் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு தான் நினச்சேன், ஆனால் போக முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரசம் ரசம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் சாப்பாடு கூட ரெடியாக இருக்குது. இப்போ வந்து இதுக்கு மசாலா தடவி வறுக்கணும். ஓகே, மசாலா தடவிட்ட அப்புறம் பார்க்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சிக்கன் வந்து மசாலாலாம் தடவி வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடியே நான் என்னென்ன மசாலா போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதில் இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து மிஸ் ஆகிடுச்சு இல்லைங்க, அதனால் ஸ்கிப் பண்ணிட்டேன். எது இருக்கோ அதை மட்டும் போட்டிருக்கேன். ஓகே, வாங்க இப்போ இதை ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு ரவுண்ட் வந்து பசங்களுக்கு ஃப்ரை பண்ணி கொடுத்தாச்சுங்க. இது செகண்ட் ரவுண்ட் தான். இப்போ ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு, அப்படியே டமால்னு வெடிச்சுதுங்க. என்னன்னு தெரியல, ஸ்கின் போல் இருக்குது. அது ஆயில் தானே, இந்த ஆயிலோட ஆயில் சேர்ந்தா அந்த மாதிரி வெடிக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பேசக்கூட எனக்கு கிட்டே வச்சுட்டு பயமாக இருக்குது. ஓகே, பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். இன்னைக்கு மீன் வாங்கலான்னு தான் பார்த்தோம் தெரியுமா உங்க ரெண்டு பேருக்கும். ஆ, எதுக்கு சிக்கன் வாங்கிட்டு வந்தேன்? உங்களுக்கு பிடிக்கும் தான். சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் தானே சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்து வர சொல்லிட்டேன். இன்னும் இருந்துச்சுங்க, காலி ஆயிட்டு. எங்கப்பா இன்னும் இருந்துச்சு? அதில் காலி ஆயிடுச்சா?
நான் தான் எடுத்துக்கிட்டேன்.
நீ தான் எடுத்தியா? நல்லா இருக்கா? அது ஏன்ப்பா அதில் போடுற? தள்ளி வை. நல்லா இருக்கா? நல்லா இருந்தால் நாங்கள் வாயே திறக்க மாட்டோம், நல்லா இல்லைன்னா மட்டும் சொல்லுவோம். சரி, சாப்பிடுங்க. Enjoy your Sunday. எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, அப்புறம் பார்க்கலாம். சாப்பிட்டு நீங்களும் போய் சாப்பிடுங்க. ஆச்சுங்க. பாருங்கள் என்னோடய டெக்கரேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொண்ணு பாருங்கள், வெங்காயம் திருடி சாப்பிட்றா. ஏய் திருடி, என்னோடய டெக்கரேஷன்லாம் கெடுத்துட்டியே. இது இங்கே வச்சிடலாம். நல்லா இருக்காங்க. ஓகே, வாங்க சாப்பிட்லாம். வெறும் வெங்காயம் மட்டும்தான் தெரியுது, எங்க இங்கே சிக்கனு தெரியல அப்படின்னு பார்க்குறீங்களா? அது பாருங்கள், இருக்குங்க, சிக்கன் உள்ளே இருக்குது. வெங்காயம்லாம் சும்மா டெக்கரேஷனுக்கு. நம்மளும் செஞ்சு பார்க்கலாம். ஆ, நம்மளுக்கு வராதது என்ன இருக்குது? ட்ரை பண்ணால் எல்லாமே தான் வரும். ஓகே, அப்புறம் பார்க்கலாம். ஹாய், இன்றைக்கி மண்டே ஃப்ரெஷ்ஷாக கிளம்பியாச்சு. டூ டேஸ்க்கு லீவ். அப்புறம் இன்றைக்கி தான் கிளம்புறோம். இன்றைக்கி எக்ஸாம் இருக்குது.
டூ டேஸ் இல்ல, ஒன் டேஸ்.
ஆ
எனக்கு எனக்கு டூ டே எனக்கு one day.
Two டேஸ்க்கு அப்புறம் இன்றைக்கி தான் கிளம்புறோன்னு சொன்னேன். சரி, இன்றைக்கி வந்து ஒரு நாள் எக்ஸாம் இருக்குது. யாருக்குன்னா நம்ம ரயானுக்கு இன்றைக்கி ஒரு நாள் எக்ஸாம் இருக்குது. அஸ்மாக்கு வந்து ரெண்டு நாள், இன்றைக்கி நாளைக்கு ரெண்டு நாள் எக்ஸாம் இருக்குது. ஓகே, இப்போ கிளம்பியாச்சுங்க. என்ன லஞ்சு அஸ்மா?
ரசம்,
ரசம் சாதம். அஸ்மாக்கு. ரயானுக்கு வந்து புளி சாதம், லெமன் ரைஸ் கொடுத்துருக்கேன்.
புளி சாதம்.
நைட்டெல்லாம் மழையாக தான் இருந்துச்சு. அவன் எப்போவுமே புளி சாதம் தான் கேட்டுகிட்டே இருப்பான். எப்போவுமே எப்படி புளி சாதமே கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி லைட்டாக லெமன் போட்டு கொடுத்துருக்கேன். ஓகே, இன்றைக்கி லாஸ்ட் எக்ஸாம் வேறு, அதனால தைரியமாக கொடுத்துட்டேன். எக்ஸாம் கூட இல்லை. ஓகே, நம்ம கிளம்பலாம். டூ டேஸ் வீடியோஸ் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னம்மா, நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். ரயான் ஷூ போட்டுட்டு வந்துட்டியன்னா சொல்லிடலாம் எல்லாருக்கும். ஓகே, நம்ம சேனலை மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye. Bell பட்டனை Bell button.
like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.